அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 31ஆம் தேதி திங்கட்கிழமை, மாசத்தோட கடைசி நாள். 4 மிளகு மட்டும் இருந்தாலே போதும். 4000 பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தா கூட அது உடனடியா தீரும்னே சொல்லலாம். இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை மறக்காம செஞ்சு பாருங்க. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம மார்ச் மாசத்தோட கடைசி நாளாவும் இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கோ, சக்தி வாய்ந்ததா இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு மாசத்தோட கடைசி நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் ஃபுல்லா நமக்கு வேண்டத்தகாத செயல்கள் ஏதாவது நடந்திருக்கும், நம்ம மனசுக்கு பிடிக்காத செயல்கள் நடந்திருக்கும், இன்னும் சொல்ல போனா நம்ம மனசை பாதிக்கக்கூடிய செயல்கள் கூட நடந்திருக்கும். இப்படிப்பட்ட பாதிப்புகளை நம்ம மனசுல இருந்து நாம வெளியில தள்ளணும். அப்பதான் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். இந்த பாதிப்புகள், கஷ்டங்கள் இது எல்லாத்தையும் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு இருந்தோம்னா திரும்பியும் அடுத்தடுத்து பாதிப்புகளும் கஷ்டங்களும் நம்ம வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னைக்கு கஷ்டம் வர்றதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருந்தா கூட அதுல ஒரு காரணமா இதுவும் அமையுது. இன்னும் சரியா சொல்லணும்னா நமக்கு கஷ்டம் வர்றதுக்கு நாமளே காரணமா அமையறோம். என்ன இப்படி சொல்றீங்கன்னு சொல்லி ஒரு சிலர் யோசிப்பீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கும் புரியும். அந்த வகையில நம்ம கஷ்டம் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி நினைக்க நினைக்க இது மட்டும்தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில இந்த மாதிரியான பாதிப்புகளையும் நம்ம எண்ணங்களையும், அதாவது நம்ம மனசுல பதிஞ்சு போயிருக்கக்கூடிய எண்ணங்களையும் நாம மாத்தணும். இப்படி மாத்தினா மட்டும்தான் நம்மளை தேடி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும், நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். அந்த வகையில இந்த மாசம் ஃபுல்லா நடந்த பிரச்சனைகள்ல இருந்து, கஷ்டங்கள்ல இருந்து நாம வெளியில வர்றதுக்கு இந்த மாசத்தோட கடைசி நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்பவே உறுதுணையா இருக்கும். அடுத்து ஆரம்பிக்கக்கூடிய புது மாசம், அதாவது நாளைக்கு நமக்கு ஏப்ரல் மாசம், இந்த பாதிப்புகள் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நமக்கு அமையும்.
தினமும் நம்ம உடம்புல அழுக்கு சேரும், அதை நீக்கிறதுக்காக தான் நம்ம குளிக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ள தேவையில்லாத எண்ணங்களும் பாதிப்புகளும் இருக்கும். அதை நீக்கிறதுக்கான பரிகாரங்களை ஒவ்வொரு மாசமும் கடைசி நாள்ல நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. நல்ல மாற்றம் நிச்சயமா உடனடியா ஏற்படும். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய ஒரு தண்ணீர் பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க பாத்ரூம்ல வச்சாலே போதும், நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல உங்க வாழ்க்கையில அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ அந்த பரிகாரத்தை செய்யறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரம் மட்டும் இந்த நாள்ல நீங்க செஞ்சாலே போதுமானது. இதுவே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கிறதுக்கான வழிய உங்களுக்கு காமிக்கும். உங்ககிட்ட எந்த பொருள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ரெண்டுமே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரம் தான். சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நேத்து நம்ம சேனல்ல 2-3 சகோதரிகள் உங்க சேனல்ல கொடுக்கக்கூடிய ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்குமா, மத்த நாட்கள்ல கிடைக்காதா, இன்னைக்கு நான் ஜாயின் பண்ணேன்னா எனக்கு அந்த வால்பேப்பர் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நமக்கு சனிக்கிழமை அன்னைக்கு அமாவாசை முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்ணாலும் சரி, இன்னும் 2 நாள் கழிச்சு ஜாயின் பண்ணாலும் சரி, அந்த மொபைல் வால்பேப்பருக்கான ஆக்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். பண கஷ்டம் தீரணும், கடன் பிரச்சனை குறையணும்னு நினைக்கிறவங்க இந்த ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு இருக்கும், செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யுங்க. எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு. நம்மள அறியாம இந்த மாசத்துல நடந்த ஏதோ ஒரு சில விஷயம் நம்ம மனச பாதிச்சிருக்கோம். அந்த வகையில எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 4 மிளகு மட்டும் போதுமானது. புதுசா கடைக்கு போய் மிளகு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மிளகையே இந்த பரிகாரத்துக்கும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் தாந்திரிக பரிகாரங்கள்ல மிளகுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். மிளகை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா கை மேல பலன் நமக்கு கொடுக்கும். இந்த மிளகு மட்டும் இல்லாம நமக்கு ஒரு பேப்பரும் பேனாவும் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள சாயங்காலம் 6 மணிக்கு மேல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இதுல பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒண்ணு உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துலயும் நீங்க உட்கார்ந்துக்கலாம். இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாத்தையும் எழுதுங்க. அதே மாதிரி இந்த மார்ச் மாசத்துல உங்க மனசை பாதிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒன்னொன்னா எழுதிக்கிட்டே வாங்க. அதாவது இந்த மாதிரி கஷ்டம் எழுதுறதுக்கு எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் கிடையாது. உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாத்தையும் எமோஷன்ஸோட சேர்த்து எழுதுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை எழுதுங்க. ஒரு லைன்ல தான் எழுதணும், ஒரே வார்த்தையில எழுதணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே எழுதுங்க. 2-3 பக்கம் வந்தா கூட பரவாயில்ல. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா எரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கிட்டு அந்த அகல் விளக்குல இந்த பேப்பரை வச்சிருங்க. அடுத்ததா 4 மிளக உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த அகல் விளக்குல பேப்பரை வச்சுட்டு அந்த பேப்பருக்கு மேல இந்த 4 மிளக வச்சு இப்ப அந்த பேப்பரை நீங்க பத்த வச்சிருங்க. பத்த வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் தள்ளி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. ஏன்னா நெருப்பு எரிய எரிய அந்த மிளகு வெடிச்சு செதறும். அப்படி வெடிச்சு செதறக்கூடிய மிளகு உங்க மேல விழாத மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இந்த மிளகு வெடிச்சு செதற மாதிரியே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தடைகளும் தோஷங்களும் வெடிச்சு செதறும். இந்த நெருப்பு ஃபுல்லா எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சாம்பலை உடனடியா உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த சாம்பலை ஒரு பேப்பர்ல சுருட்டி உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நீங்க வச்சிருங்க.
நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த பேப்பரோட சேர்த்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மாசத்தோட கடைசி நாள்ல செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.